இப்போ வந்து உங்க தொகுதியில சப்போஸ் உங்களை MLA வா ஜெயிக்க வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொகுதி மக்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க?
என்னப்பா, ஏழை எளியவங்களுக்கு தண்ணி வசதி, ரோடு வசதி, காவ அடைச்சி இருக்குது, அந்த மாதிரி எல்லா காரியங்களும் செய்வாங்க. இல்லாதவங்களுக்கு, படிப்பு இல்லாத பிள்ளைங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பு அதெல்லாம் வரும். ஏழை எளியவங்களுக்கு உள்ள தேவைங்களை செய்வாங்க. முதியவங்களுக்கு பணம் வருது, இல்லாதவங்களுக்கு ஒரு எவ்வளோ குடிசை வீட்டில் எவ்வளோ ஏழை பாழைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் கிடைக்கிறதுக்கு அவங்க வரணும், நல்லாயிருக்கும். அவங்க தான் வந்து செய்யணும், அவங்கள பார்க்கணும். வாங்கின்னு போகிறது பெருசு இல்லைப்பா, நம்மளுக்கு எல்லாருக்கும் போடுற உரிமை இருக்குது. ஏழை எளியவங்களுக்கு அவங்க செய்யணும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு, வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு வீடு வாசல், ஒரு வேலை தொழில், படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு வேலை தொழில், ஒரு படிப்பு, அந்த மாதிரி சேவைங்க செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஃபஸ்ட்டு ஜெயிக்க ட்ரை பண்ணுவேன். அது ஃபஸ்ட்டு மெயினாக பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து கொடுத்து அதையே பழக்கப்படுத்திட்டாங்க. ஓட்டு காசு கொடுத்தா உடனே போட்டுடுறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை ஃபஸ்ட்டு பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவங்களோட நீட்ஸ் என்னென்ன, அவங்க வச்ச ஃபஸ்ட்டு நீட்ஸ் கொடுப்பாங்க, அதை ஃபஸ்ட்டு நான் ரெக்டிஃபை பண்ணால் அதுக்கப்புறம் மேலே என்ன பண்ணணுமோ அதை நான் யோசிப்பேன். ஃபஸ்ட்டு அவங்களோட நீட்ஸை வந்து நான் முடிச்சுட்டு அவங்களுக்கு அதுக்கு மீறி நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ண ட்ரை பண்ணுவேன். நிறைய பேர் இந்த ரோடு ஃபெசிலிட்டிஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டு எஜுகேஷன், ப்ராப்பர் எஜுகேஷன், கவர்மெண்ட் எஜுகேஷனே கிடையாது இங்கே ஏரியாலலாம். இப்போது நான் பள்ளிக்கரணை, அங்கே வந்து ப்ராப்பராக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நல்ல டீச்சர்ஸு, நல்ல இது ஃபஸ்ட்டு ப்ராப்பராக பண்ண ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம்.
ஃபியூச்சர்ல எலெக்ஷன்ல நிக்க ஆசை இருக்கா?
இருக்குது. ஃபேமிலி பாலிடிக்ஸ் பேஸ் தான் ஃபேமிலி, ஸோ இருக்குது.
எனக்கு என்ன ஐடியா இருக்குன்னா, மக்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணலாம்.
மக்களுக்கு என்னென்ன தேவை உங்களுக்கு தெரியும்?
அது மக்களை தானே கேட்கணும். இப்போ ரோடு வசதி இருக்க, ரோடு வசதி இல்லாத இடத்துல ரோடு பண்ணி கொடுக்கலாம்.
இல்ல உங்களுக்கே தோணும்ல இந்த மக்களுக்கு
தண்ணி வராது, தண்ணி வர வச்சு பண்ணி கொடுக்கலாம். கரண்ட்டு சரியாக வரலன்னா அந்த இடத்துல கரண்ட் வர வைக்கலாம். இல்லை மற்றபடி மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்யலாம். இல்லை ஒருத்தர் வந்து ரொம்ப வறுமையில் இருக்காங்க, சாப்பாடு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவ்வளோதான் செய்ய முடியும். வேறு என்ன செய்யணுன்றீங்க நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம்.
மக்கள்கிட்ட கேட்டாதான் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, அவங்க அவங்களோட தேவைகள்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம், அவங்க ஒன்று ரெண்டு இல்லை, அவங்க ஆயிரக்கணக்கில் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தேவைகள் அதிகம்தான். இப்போ நான் அரசியலுக்கு வந்தால் நான் செய்யணும்னு நினைக்கலாம். எனக்கு நான் நடுத்தரமாக இருக்கிறேன், நான் செய்யலாம். எனக்கு மேலே உள்ளவன் அதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, செய்ய மாட்டாங்க. அவங்க கீழே இறங்கி வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றது அது தெரியவே தெரியாது, கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு கீழே 20 பேர் இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்க என்னன்னு பாருங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, இவர் கொடுக்கறத வாங்கி அவர் வீட்டுக்கு செலவு பண்ணிக்கின்னு நான் பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு அவர் தான் சொல்லுவார். அவ்வளோதான் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு ரியலாக நடக்கிறது, வேற எதுவும் நடக்கலையே.
இப்ப வந்து உங்க தொகுதியில வந்து உங்களை MLA வா தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொகுதி மக்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க?
ஃபஸ்ட்டு யார் யாருக்கு என்னென்ன இது நெறிமுறை இருக்குன்னு கேட்கணும் ஃபஸ்ட்டு. அதுவே நம்மளுக்கு தெரியல. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அவங்களோட லீடர் எப்படி வரணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்தா நான் ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியாக ஒரு நேரம் கூப்பிட்டு வச்சு கண்டிப்பாக கேட்கலாம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கொரிஸ் கிளியர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். ஒரு டீமாக தானே வருவாங்க. இப்போ ஒரு ப்ராப்ளம்னா, இப்போ ஒரு தொகுதிக்குன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கிறப்போ அது காமன் சொசைட்டிக்குள்ள ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்கும்.
யார் என்ன கஷ்டப்படுறாங்க நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். எங்கள் ஏரியாவில் தண்ணியே வர மாட்டேங்குது, மெட்ரோ வாட்டர், அது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க.
என்ன கேட்குறாங்கன்னு பண்ண வேண்டியதுதான். அது என்னால் முடிஞ்சால் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்.
ஃபஸ்ட்டு அனாலிசிஸ் பண்ணணும், என்ன ஏதுன்னு பார்க்கணும், என்ன ஏதுன்னு கேட்கணும்ல, என்ன எது எதில் ப்ராப்ளம் ஷார்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன முடியுமோ பண்ணுறது தான். அது எடுத்தவங்க ஒருத்தவங்க நம்மளாம் ஒன்று நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக என்ன பிரச்சனையோ அதை பார்த்து தான் இது பண்ணணும்.
ஒரு ஸ்ட்ராட்டஜியே வச்சிருப்பீங்க நீங்க அப்பனா.
ஆமாம் ஆமாக்கா, எடுத்தவங்க ஒருத்தவங்க போக முடியாது. ஃபஸ்ட்டு பார்க்கணும், அனாலிசிஸ் டயக்னாசிஸ் பண்ணணும், ரிசர்ச் முடிஞ்சால் பண்ணி பார்த்து அந்த ரிசல்ட்டை பார்த்து அதுக்கு ஆப்டாக இது பண்ணலாம்ல.
இப்ப மக்கள் வந்து எனக்கு இது பண்ணணும்னு வந்துட்டு கேக்குறாங்கன்னா கண்டிப்பா பண்ணுவீங்களா? இல்ல இழுத்து இழுத்துக்கிட்டே பண்ணாம அப்படியே விட்டுட்டு?
அப்போல்லாம் இல்லை, அப்போல்லாம் இல்லை. அவங்க கேட்குறது ஒர்த்தா இல்லையான்னு பார்ப்பேன், then we can go it, அந்த மாதிரி தான்.
கண்டிப்பா. இப்ப எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு?
பாலிடிக்ஸ் தெரியும், எலெக்ஷனில் நிற்கிற அளவுக்கு
அது
அதெல்லாம் இல்லை.
எங்கள் தொகுதி மக்களுக்கு என்னென்ன பண்ணணும்னா அவங்களுடைய அடிப்படை வசதி தான் மெயின் மேடம். அதனால் அவங்களுக்கு தேவையானது பண்ணலாம். மெயினாக அவங்க அன்றாட வாழ்க்கை என்ன தேவையோ அது பண்ணலாம் கண்டிப்பாக. இந்த ஹாஸ்பிட்டலு தொகுதி மக்களுக்கு வந்து அவங்க அன்றாட தினசரி செலவு அதை வந்து அவங்களுக்கு கரெக்டாக பண்ணணும்.
இப்போ
ஏன்னா ரேட் ஏற்றக்கூடாது. அன்றாட இப்போ பால்லேருந்து அரிசிலேருந்து குழம்பு சம்மந்தம் அவங்களுக்கு, ஏன்னா அன்றாட தினைக்கும் அது விலை கம்மியாக இருந்துச்சாலே அவங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கும்.
விலைவாசிலாம்
அது இல்லாமல் ஹாஸ்பிட்டலு, பள்ளிக்கூடம் இந்த மாதிரிலாம் இதுதான் அன்றாட அந்த அடிப்படை வசதி தான் மெயின். அது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
மக்கள் வந்து உங்களை வந்து MLA வா தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க தொகுதிக்கு மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு விரும்புறீங்க நீங்க உங்க மக்களுக்காக?
அடிப்படை வசதிகள் என்னவோ அதை நிறைவேற்றுறதுக்கு தயாராக இருக்கணும். சாலை வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, வேறு பள்ளிக்கூடம் வசதி, இதுதான் மக்களுக்கு அடிப்படை தேவையானது. அதை கண்டிப்பாக நிறைவேற்றணும்.
தண்ணி வசதி ஊரில் எல்லாம் இது சின்ன சின்ன இது எல்லாத்தையும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு
முடிஞ்ச அளவுக்கு
ஹெல்ப் பண்ணலாம். எல்லோரும் தெரிஞ்சு என்னென்ன முடியுமோ சின்ன சின்ன ஹெல்ப்பு அது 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 மாதிரி.
பார்ப்பேன், அவங்க எப்படி எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி எப்படி இருக்கிறாங்க எல்லாத்தையும் பார்ப்பேன். எல்லாமே செய்வேன் அவங்களுக்கு.
அதான் என்னென்ன செய்வீங்க?
அவங்க என்கிட்ட வந்து என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வீடு இல்லை இந்த பிளாட்ஃபார்ம்லாம் பத்துனுக்குறாங்களே அவங்களெல்லாம் வீடு கொடுப்பேன். அப்புறம் வந்து நிறைய உதவி பண்ணுவேன். யாரை நிறைய எப்படி சொல்லுது, அங்கங்கே பார்க்கும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அங்கங்கே ரோட்லலாம் பத்துன்னு இருப்பாங்க நிறைய பேர், அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைப்பேன்.
ஓகே.
என்னெல்லாம் நல்லது பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணணும், பண்ணுவோம். என்னெல்லாம் நம்மள மாதிரி இல்லாதவங்களுக்காக தானே அதை வந்து அதை ஆரம்பிக்கிறது அரசியல். நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தானே. அப்போ என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம். இப்போ படிப்பு விஷயம், பொருளாதாரம், ரோடு, இப்போ அவங்களுக்கு தேவையான உதவிங்களை பண்ணலாம். எங்கள் ஏரியாவுக்கு முக்கியமாக நிறைய தேவைகள் தான் இருக்குது.
அதான் என்ன,
நிறைய ஜனங்கள் சொந்த வீடு இல்லாமல் வாடகைக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களாக பார்த்து அவங்களுக்கு சொந்த வீடுங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இருக்க இடம் வீடுங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். என்ன அதுக்கப்புறமா வந்து பிள்ளைங்களோட படிப்பு விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யலாம்.
உங்க தொகுதியில உங்க மக்கள் வந்து MLA வா தேர்ந்தெடுத்துட்டாங்க, ஓகேவா? நீங்க உங்க தொகுதி மக்களுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க?
தொகுதி மக்கள்னு சொன்னால் அடிப்படை வசதி பண்ணணும். மெயினாக வந்து இப்போ பஸ் நாங்கள்லாம் போகிறோம், ட்ரெயின் போகிறோம், வசதி போகிறோம்னு சொன்னால் அங்கே பஸ் அந்த டெர்மினஸ் எல்லாம் சரியாக இருக்கும், அதெல்லாம் ரெடி பண்ணணும். தாம்பரம் சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாக மக்களுக்கு இந்த இது வச்சா ஆமாம் ஆமாம், அதை இப்போ பரவாயில்ல.
ஆனா மழை வந்தாலே தீவா மாறிடுது.
இப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்காங்க. Not bad, so bad. அப்போல்லாம் குரோம்பேட் இதெல்லாம் அப்படியே ஃப்ளட் ஆகிடும். இந்த டேஸ் ஆல்மோஸ்ட் <laughs> நல்லா இருக்கும். அதுவும் ஹாஸ்பிட்டல் டோட்டலாக சொல்லுவாங்க, தாம்பரம்னு சொல்லுவாங்க எல்லாமே. ஆனால் எல்லாமே இருக்கிறது வந்து குரோம்பேட் தான். அந்த சானிட்டோரியம் தாம்பரம் நேம் தான். ஆனால் court, taluka office, I mean bus stand, hospital எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது. நேம் வந்து தாம்பரம் அவ்வளோ பார்க்கும். ஆல்மோஸ்ட் நல்லா இப்போ நவதே சார் அந்த ஐ மீன் கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல்லாம் சும்மா டாக்டர்ஸ்லாம் போட்டு நல்லா ப்ரீவியஸ்லி it was not there. இப்போ நான் ஓகே.
இப்ப உங்க தொகுதியில உங்க மக்கள் வந்து உங்களை MLA வா சூஸ் பண்ணிட்டாங்க வைங்க. நீங்க உங்க தொகுதி மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணுவீங்க?
அவங்க கேட்குறத நல்லா செய்வேன். அவங்களுக்கு இப்போ இருக்கிற வசதியோட நல்லா பண்ணித் தருவேன்.
நான் படித்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு டாய்லெட் வசதி இல்லை எங்கள் ஸ்கூலில். அந்த டாய்லெட் வசதி வந்து கரெக்டாக இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் குடிநீர் வந்து சுத்தமான நீர் வந்து கிடையாது. அதுக்கு வந்து ஒரு RO water ஏற்படுத்தி ஒரு நல்ல தண்ணி வர வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் படித்த ஸ்கூலில் ஒரு இனிஷியேட் எடுத்துகிட்டு, நான் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், விருதுநகர்.
நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க? எந்த ஏரியா?
அந்த ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு இனிஷியேட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தொகுதியில் மற்ற பிரச்சனைகளை ஃபஸ்ட்டு அந்த ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்கணும்.
வேற ஏதாவது?
ஆரம்பித்து அதுக்கப்புறம் தொகுதி மற்றதெல்லாம் என்ன நிறைகுறைகள் இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும்.
மத்ததெல்லாம் மக்களுக்கே தெரியும். உங்க தொகுதியில உங்களை MLA வா தேர்ந்தெடுத்துட்டாங்க மக்கள், ஓகேவா? அப்போ உங்க தொகுதி மக்களுக்கு நீங்க என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து நான் ரோடு போடுவேன்.
ஓகே.
மொதல் விஷயம் அது செய்வேன். அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவே கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதை ஃபுல்லாமே ரெடி பண்ணுவேன்.
நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க?
நான் வந்து கல்பாக்கம்.
கல்பாக்கம்.
எஸ், அந்த இடத்துல கொஞ்சம் நிறைய டெவலப்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. கண்டிப்பாக நான் வந்தேன்னா செய்வேன்.
ஓகே.
வந்தால் ஓகே சரி பண்ணணும்.
ஏரியாவை எல்லாம் சரி பண்ணணும், ரோடெல்லாம் போடணும்.
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப புவர் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா செட்டில் பண்ணுற மாதிரி கொண்டு வரணும்.
தண்ணிலாம் ஒழுங்காக வர மாதிரி பண்ணுவோம்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு வேறு என்ன பண்ண முடியும்? ஃப்ரீயாக காசு காசு இருந்தால் காசு கொடுக்க முடியும், ஹெல்ப் பண்ண முடியும்.
ஓகே.
அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். நிறையா ஹெல்ப்பு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ண முடியும், அவ்வளோ தான்.
நீங்க?
அதுதான் எதனா ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுவோம். ரோடு அதான் இப்போ ரோடு சரியில்லைனா ரோடு ஒழுங்காக போடலாம். இப்போ ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டு வாட்டர் சப்ளை கரெக்டாக பண்ணணும்.
வாடகை வந்து இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் கொஞ்சம் சொந்த வீடு வேணும். ஒரு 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 ரூம்பு இருந்தால் போதும்.
ஓகே.
ஒரு ரூம்பு அவங்களுக்கு இப்போ இவர் போகிறார்ல கருணாநிதி, இப்போ எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, கொஞ்சம் இதாக இருக்குது. அது மாதிரி மக்களுக்கு செஞ்சால் போதும். தண்ணி பிரச்சனை தான் முக்கியமாக.
வேற தண்ணி வசதி.
ரோடு மொதல் சுத்தமாக இல்லை, தண்ணி வருது இப்போ குடிக்க அந்த 12 ரூபா வாங்குறோம்ல, அந்த தண்ணி வருது.
ஓ, அப்படி.
12 ரூபா தண்ணி அது வருது. ரோடு சுத்தமாக கிடையாது. ரோடு
அப்ப நீங்க வந்து தொகுதி MLA வா இருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா தான்
ரோடை மட்டும் க்ளீன் பண்ணுவோம். தண்ணிக்கு
பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி.
மக்களுக்கு என்ன குறை இருக்கோ அதை கேட்டு நிறைவேற்றணும், அவ்வளோதானே அதோட கடமை.
ஓகே, என்னென்ன குறைலாம் இருக்கும்?
என்ன குறை இருக்கும்? லேடிஸுக்கும் நிறைய குறை இருக்கும். அது மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம அரசியலுக்கு வந்தால் அதுதானே, அவங்களோட குறையெல்லாம் கேட்டு நம்ம நிவர்த்தி பண்ணணும், அவ்வளோதான்.
நீங்க எந்த ஏரியா?
டி நகர் ஏரியா தான்.
ஓ, நீங்க இந்த ஏரியா தானா? டி நகர் தானா? ஓகே.
கண்ணம்மாப்பேட்டை.
உங்க ஏரியாலாம் எல்லாமே வசதியா நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. முன்னாடி மாதிரி குப்பை அங்கங்கே இருக்கும், இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை, நல்லா டீசெண்டாக இருக்குது, அவ்வளோதான்.
வேற தண்ணிலாம் நல்லா வருது?
தண்ணிலாம் நல்லா தான் வருது, ரோடு வசதிலாம் நல்லா தான் இருக்குது.
ரோடு வசதிலாம் நல்லா? ஹாஸ்பிட்டல்?
இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்குது, நல்லா தான் பார்த்துக்குறாங்க.
மழை பெஞ்சா உங்களுக்கு தண்ணி நிக்குமா?
தண்ணி நிற்காது, எங்கள் ரோட்லலாம் நிற்காது. சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க, தண்ணிலாம் அவ்வளோ நிற்காது. அதிகமாக மழை 2015 அந்த மாதிரி மழை வந்து அதிகமான மழை அப்போது வந்தது, கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்தது, அவ்வளோதான்.
ஏதாவது தண்ணி பிரச்சனைனா அது பண்ணுவோம், அவ்வளோதான். அப்புறம் வேறு ஏரியாவில் ஏதாவது பிரச்சனைனா பண்ணுவோம், அவ்வளோதான். ஹாஸ்பிட்டலு, ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் கிட்டதால இருக்க மாதிரி கட்டணும். அப்புறம் ரோடு டேமேஜாக இருக்குது, அது கொஞ்சம் மாற்றணும், அவ்வளோதான். அப்புறம் பஸ் வசதி, அவ்வளோதான்.
நீங்க MLA வா ஆனீங்கன்னா இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பீங்க மக்களுக்கு.
<laughs>
நீங்க
என்ன செய்யணுமோ நல்லதை தான் செய்யணும். என்னென்ன செய்யணும்னா அவங்க என்னை ஜெயிக்க வச்சு இது பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்காக செய்யலைன்னா என்னை உடனே திருத்திட மாட்டாங்களா, விலக்கிட மாட்டாங்களா? மக்களுக்காக நல்லது செய்யணும். அதான் தொகுதியில்
மக்களுக்காக நீங்க நல்லா செய்வீங்க. யாராவது மக்களுக்கு என்னென்னலாம் செய்வீங்க?
என்னென்ன செய்யணும், என்ன செய்யணும்னு அவங்க விருப்பப்படுறாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும்.
அந்த தொகுதிக்காக நீங்க என்னென்னலாம் பண்ணுவீங்க?
என்ன இல்லை, என்ன குறை, அதெல்லாம் கேட்டாக்கா அதை நம்ம நிறைவேற்றி வைக்கணும். அதான் அந்த தொகுதியில் என்னை வந்து MLA ஆக்கிறதுக்கு ஒரு அர்த்தம்.
மக்கள் வந்து உங்களை வந்து MLA வா ஜெயிக்க வச்சுட்டாங்க உங்க தொகுதியில.
ஆ ஆ.
மக்களுக்காக அந்த என்ன பண்ணுவீங்க?
மக்களுக்காக ஒன்றுமே பண்ண மாட்டோமா. பஸ்ஸில் ஃப்ரீயாக போவேன், ஹாஸ்டலில் ஃப்ரீயாக தங்கிக்குவேன், பென்ஷன் கொடுத்தா வாங்கிக்குவேன், சம்பளம் கொடுத்தா வாங்கிக்குவேன், பர்சன்டேஜ் கமிஷன் வாங்கிக்குவேன், அவ்வளோதான் செய்வேன் நான்.
நீங்க இல்ல, நீங்க MLA வா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
அதுதான். ஆனால் இதை தானே செய்கிறாங்க இருக்கிற MLA பூரா. யார் மக்களுக்காக செய்கிறாங்க? ஆ, அதெல்லாம் அவங்கவுங்க ஏம்மா செலவு பண்ணிட்டு அதுக்காம வரோம்.
அப்ப மக்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்களா?
ஒன்றுமே செய்யறதில்ல. வர்றது பர்சன்டேஜ், அதாவது தொகுதி நிதி ஒதுக்குறாங்கல்ல, அதில் 20% வாங்கிக்கிறேன், அவங்கவுங்க வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான்.
நீங்களும் இந்த தொகுதி MLA மாதிரி நீங்களும் பண்ணுவேன்றீங்களா? இல்ல
ஆமாம், யார் வந்தாலும் அதானே செய்ய போகிறோம். முன்னாடி போகிற ஏருக்கு பின்னாடி போக வேண்டியது தானே. ம்.
அப்ப நீங்களும்
ஒன்று அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. செலவு கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு வட்டிக்காவது எடுக்கணும் இல்லை திரும்ப.
ஆ. அப்ப இப்ப இருக்க MLA மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்களா?
இப்போ இருக்கிற MLA இல்லை, அதாவது குறிப்பிட்ட ஒரு 50 வருஷத்து MLA. ஆமாம், அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் பாவம். இப்போ கக்கன்ஜி இருக்கார், காமராஜ்ஜி இருக்கார், அவங்க எல்லாம் பாவம், இவங்க எல்லாம் லாபம், அவ்வளோதான்.
ஆ. ஆ. அது மாதிரி நீங்க இருந்துக்கணும்.
ஆமாம், அப்படி தான். அதாவது ஊர் போகல ஒன்றா போகணும், நாடு போகல நடுவில் போகணும். தனியாக போகணும்னா நம்மளை பைத்தியக்காரன் மாதிரி பார்ப்பான்.
தொகுதி மக்களுக்கு நான் என்ன செய்யணும்னா, வீட்டில் இருக்காத பொருளை பூரா மொத்தமாக நான் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
உங்க வீட்ல அப்படி என்ன பொருள் இருக்கு?
எங்கே என்ன சாதாரணமாக ஒரு டிவி, ஒரு மாடு, ஒரு ஆடு, சும்மா ஒரு மோட்ரு எடுத்து கொடுன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன். என்னோட எண்ணமே அதான். அப்படி சரியான இல்லை, அவங்க கஷ்டத்துக்கு எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு அர்த்தம், அவ்வளோதான். ஏதாவது ஒரு வேலை, 100 நாள் வேலை அவங்க சொல்கிறாங்க, என்னால் வந்து முடிஞ்ச வேலையை நான் எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான். நான் ஒரு MLAன்னா அந்த எந்த தொகுதியில் அடுத்த ஆளாக கூட மாட்டேன். ஊரில் இருக்க மக்களை மட்டும் தான் வேலைக்கு கூப்பிடுவேன், அடுத்த ஆளை கூட மாட்டேன் வேலைக்கு. சொந்த ஊரில் மட்டும் தான் கூப்பிடுவேன், பக்கத்து ஊர்லேயும் கூப்பிடுவேன். கஷ்டப்படுற மக்களுக்கு 10 பேருக்கு நான் கூட்டு கொடுப்பேன். பக்கத்து ஊர், அடுத்த ஊர் கிராமம், ஒரு 5 கிராமம் சேர்ந்தது ஒரு பஞ்சாயத்து தலைவர், அந்த ஊருக்கு கிட்ட நான் கொடுப்பேன். ஆள் ஆளுக்கு ஒரு 10 பேருக்கு வேலை செய்யுங்க, நீ 10 பேர் இன்றைக்கி வேலை செய்ய, நாளைக்கு 10 பேர் நீங்கள் வாங்க அப்படின்னு தான் கொடுப்பேன். என்னோடய கருத்து கணிப்பு அதான், ஓப்பனாக சொல்கிறேன்.
இப்ப இந்த ஏரியால வந்து தண்ணி வசதி இல்லன்றாங்க, ரோடுலாம் வந்து பள்ளம் மேடா இருக்குன்றாங்க.
அதுக்கு என்ன செய்வேன்னா, என்னால் முடிஞ்சது வந்து 100 இருக்குல்ல, அந்த வண்டியை ஃபோன் பண்ணி ஒரு வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டுங்க நைட்டில் அப்படின்னு கேட்பேன். கவர்மெண்ட்டில் கேட்பேன், நானாக கேட்பேன், கொண்டாந்து நிப்பாட்டு, நிப்பாட்ட முடியுமா இல்லையா அப்படின்னு கேட்பேன்.
கேட்டு
இல்லாட்டி என் சொந்த காசில் போட்டு ஒரு வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டுவேன். ஒரு நர்ஸு ஒரு டாக்டரை ப்ரைவேட்டில் கொண்டாந்து நான் நிப்பாட்டுவேன், அவ்வளோதான்.
அதுக்கே 100 கூப்பிட்டுருக்கீங்க.
100 இல்லை, அந்த நம்பரை போட்டு தான் கொடுக்க முடியும். கவர்மெண்ட் நம்பரில் அது, அந்த நம்பரை போட்டு தனியாக என் பேரில் போட்டுன்னு வச்சுக்க, தனியாக அரசாங்கம் நினச்சி பண்ணு நினைப்பாங்கல்ல, அடுத்த ஆள் ஆப்போசிட்டில் வம்பிழுப்பாங்கல்ல, அதனால தனியாக அந்த நம்பரை போட்டு தான் கொடுப்பேன் நான். உண்மையிலேயே என்னால் முடிஞ்ச செலவாக தான் செய்ய முடியும். நான் தனியாக எதுவுமே யோசனை பண்ணி தான் பேசுவேன். போலீஸ் எதுக்கு 100ன்னு சொன்னால் அவங்க தான் மெயினாக வந்து நிற்க முடியும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணணும். ஒரு இடத்துக்கு ஒரு விஷயம் பண்ணணுன்னா அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணணும். அவங்க தான் முக்கிய மாநகர காட்சி, அவங்களுக்கு பண்ணால் தான் அவங்க வந்து செய்வாங்க. ஒரு ஒரு விஷயமும் கரெக்டாக செய்யணும். நம்ம மக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்னென்னா மக்களாட்சி. மக்களாட்சிக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு இடமும் எடுத்து வந்து தேர்ந்து நிற்கணும். தேர்ந்து நிற்கிறது என்ன, ஒரு எலெக்ஷன் இருக்குது, ஒரு பூத்து இருக்குது, என்ன நடக்குது, ஒரு ஸ்டாப்பு ஒன்று ஒன்று இதுக்கு வந்து ஒரு ஒரு இடமும் பண்ணணும், ஒன்று ஒன்று செய்யணும். செய்கிறதா விஷயமே கரெக்டாக.